தமிழ்நாடு அரசு பொது நிறுவனங்கள் குழுவானது கடந்த 2 நாட்களாக கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஆய்வுகளை மேற்கொண்டோம். இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்ட அரங்கிலே பல்வேறு அரசு துறை அலுவலர்களிடம் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி குறித்து ஆலோசனைகளை கேட்டு அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றோம். பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கின்றோம்.
இந்த மாவட்டத்தில் இந்த ஆய்வு கூட்டம் திருப்திகரமாக இருந்ததா? திட்டங்கள்லாம் செயல்படுத்தியிருக்காங்களா?
முழு திருப்தியாக இருந்தது. காலையில் சிப்காட் சென்றோம். சிப்காட் கிராக்ஸ் நிறுவனத்தை போய் நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கிராக்ஸ் நிறுவனத்தில் குறிப்பாக எங்கள் குழுவானது ஏதாவது இது மாதிரி நிறுவனத்துக்கு போகும்போதெல்லாம் நேற்றும் கடலூருக்கு சென்றோம். போகின்ற பொழுது அங்கே பணியாற்றக்கூடிய அங்கே அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக நாங்கள் கேட்போம். அப்படி கேட்கின்ற பொழுது இன்றைக்கு 3000 பேர் வேலை செய்யக்கூடிய அந்த நிறுவனத்தில் குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த 95% பேர் ஒரு 15 கிலோமீட்டர் ரேடியஸில் அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். காரணம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி சிப்காட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அயல் நாடுகளுக்கெல்லாம் சென்று தொழில் ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாட்டில் நீங்கள் தொழில் தொடங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைக்கு இத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றது. அதில் நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் 3000 பேர் அங்கே வேலை செய்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய பெருமை. சகோதர சகோதரிகள் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இன்னும் பல்வேறு ஃபேக்ட்ரிஸ் அங்கே வரப்போகுது. அப்போது இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நம்ம ஆட்கள் வந்து பயன்பெறுவார்கள்.
சார், விழுப்புரம் மாவட்டத்தோட தாட்கோட செயல்பாடு எப்படிங்க சார்?
விழுப்புரம் மாவட்டத்தின் தாட்கோ செயல்பாடு மிக அருமையாக இருக்கின்றது. இன்னும் நம்முடைய உறுப்பினர்கள்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு விவாதத்தை சொல்லியிருக்காங்க. பல்வேறு பேருக்கு லோன் தரணும், அந்த லீட் பேங்க் ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பல்வேறு விதமான லோன் என்னென்னலாம் லோன் தரீங்கன்னு சொல்லி கேட்டோம். ஒரு டாக்டருக்கு 3.5 கோடி லோன் கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எங்கள் உறுப்பினர் இன்னும் என்னென்ன லோன்லாம் கொடுக்கலான்னு கேட்டாங்க. எல்லா லோனும் கொடுக்கணும்னு சொன்னாங்க. திருப்திகரமாக இருக்குது.
மருந்து பூங்காவோட செயல்பாடு ஆரம்பிச்சாச்சு. மருந்து பூங்கா.
மருந்து பூங்கா இன்றைக்கு நாங்கள் அங்கே போகல, அதை பற்றி விவாதங்கள் இன்றைக்கி நடக்கலை. உண்மை தானே சொல்லணும்.
சுய உதவி குழுக்கள்லாம் இங்கே வந்து இப்போ தனித்தனி நிறுவனங்கள் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணுறாங்க சார். அதே மாதிரி அவங்களுடைய பொருட்களை வந்து வெளியில் விற்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
சுய உதவி குழுக்களை, இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் என்பதை உருவாக்கியது இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு துணை முதலமைச்சராக அந்த துறையை வகித்தவர்.
எடைக்கோட்டான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்.
அவர் உருவாக்கிய அந்த மகளிர் சுய உதவி. இன்றைக்கி காலையில் நாங்கள் பூமாலை வணிக வளாகம்லாம் போயிருந்தோம். அங்கே சுய தொழில் செய்யக்கூடியவர்களாம் பார்த்தோம். எப்படி மார்க்கெட்டில் போய் பார்த்தோம், எப்படி வியாபாரங்கள் இருக்கணும், அவங்க செய்கிற அந்த பொருட்களை இங்கே வந்து விற்கிறாங்க. நீங்கள் கேட்குற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணோம்.
ஆமாம், மார்க்கெட்டிங் விற்பனைக்கு சரியான இது.
மார்க்கெட்டிங் அதுக்கு உண்டான ஆலோசனை இன்றைக்கி வழங்கியிருக்கோம்.
யூஜிடி திண்டிவனம் விழுப்புரம் நகராட்சியில்.
யூஜி ஒர்க் முடிஞ்சிருச்சா சார்? முழுமையாக பயன்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க.
இல்லை, இன்றைக்கி வந்து விழுப்புரம் நகராட்சியில் நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். இன்றைக்கு நீண்ட நேரம் அதை பற்றி தான் பேசணும். யூஜிடி ஒர்க்கு முடிஞ்சது. எஸ்டிபி பிளான்ட்டு இன்றைக்கி வேலை நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொன்னாங்க. விரைவில் முடித்து அது பயன்பாட்டுக்கு வரும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி கூறியிருக்கின்றோம்.
நன்றி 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 நன்றி.
ஓகேவா?